Hi friends, welcome to cook with Sangeetha. So இப்போ வந்து தக்காளி ரசம் வைக்க போகிறேன். நம்ம தெருவே மணக்கும் தக்காளி ரசம் யூடியூப்பில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். அதோடைய வரவேற்பு உங்களுக்கே தெரியும். அந்த தெருவே மணக்கும் தக்காளி ரசம் தான் இப்போ வைக்க போகிறேன். அதோட சீக்ரெட் என்னன்னா எல்லாம் கையால் கரைக்கிறது. ஸோ இப்போ கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கேன். புளி எப்பயுமே நான் கம்மியாக தான் போடுவேன். அப்புறம் கல்லுப்பு தேவையான அளவு. நான் ஒரு 5 பேர் சாப்பிட்ற மாதிரி வைக்க போகிறேன். அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் டு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி. எனக்கு வந்து சரியான கோல்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் காரசாரமாக வைக்க போகிறேன். பெருங்காயம் ஆல்ரெடி வந்து நம்மளுடைய மசாலாவில் இருக்குது, அதாவது ரசப்பொடியில் இருக்குது. ஆனாலும் நான் கொஞ்சம் பெருங்காயம் சேர்ப்பேன். இது வந்து கட்டி பெருங்காய பொடி. நான் வந்து இதை வறுத்து அரைச்சி பொடி தட்டி பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ரசப்பொடி. ஸோ உங்களுக்கும் நம்ம ரசப்பொடி வேணுன்னா வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். நான் வந்து 3 டீஸ்பூன் போடுறேன். ஓகே, நம்ம விருப்பம்தான், எந்த அளவுக்கு மசாலா ஸ்ட்ராங்காக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி. அடுத்தது ஒரே ஒரு சிட்டிகை தனி மிளகா பொடி. இதுவும் நம்மக்கிட்ட இருக்குது, வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்க. சும்மா ஒரு பிஞ்சு போடணும், அது ஒரு தனி சுவை கொடுக்கும். அப்புறம் பழமாக கட் பண்ணி வச்ச 4 தக்காளி. ஸோ தக்காளி வந்து இதுக்கு அதிகமாக போடணும். இதோட சீக்ரெட்டே இதுதாங்க, நம்ம இதுக்கு போடக்கூடிய பொருட்கள் தான். அப்புறம் 2 கட்டி பூண்டு, சளிக்கு ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள், நான் இதில் கொஞ்சோண்டு தாளிக்கும் போது போகிறதுக்கு வச்சுக்கிட்டேன். அப்புறம் கருவேப்பிலை வந்து நான் மோஸ்ட்லி காம்போடு போடுவேன். ஓகே, இதெல்லாம் வந்து பாருங்கள் இப்படி பண்ணி இப்படி போட்டுருவேன், அவ்வளோதான். அப்புறம் கொத்தமல்லி தலையும் வந்து நல்லா நிறைய போடணும். இந்த தண்டெல்லாம் இருக்கணும், அதுதான் டேஸ்ட்டு. இதில் எல்லாம் போட்டு நல்லா கசக்கி புழிஞ்சி எதையுமே வந்து மீதி வைக்கக்கூடாது. 2 பச்சை மிளகா அதுவும் இதிலே உடச்சி போடுறேன். ஓகே, இவ்வளோதான். நீங்கள் ரசத்தை இதை நல்லா இதை கொஞ்சம் கரைக்கிறதுக்கு தான் டைம் ஆக முடிஞ்சு. ஆனால் இப்படி செய்யும் போதும் வந்து உங்களுக்கு டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். தக்காளி வேக வச்சுட்டு போடுறதுக்கும் இப்படியே போட்டு செய்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ சிலர் வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தக்காளி கரைச்சி போடுவாங்க, அது வேறு டைப்பு, இது வேறு டைப்பு. இப்போ நான் சொல்கிற இந்த ரசம் வந்து ரசம்னாலே கொதிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, பட் இது பார்த்திங்கன்னா நல்லா தளபுலான்னு 2 கொதி வரணும். ஓகே, அப்போ தான் இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா இது எல்லாமே பச்சையாக கரைக்கிறோம். இப்போ இதில் எதையுமே தூக்கி போடக்கூடாது. நல்லா முடிஞ்ச வரைக்கும் கரைச்சிட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு ரசம் கூட்டி வைக்கணுமோ தண்ணி ஊற்றி கூட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இதை தாளித்து கொதிக்க வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூடான சோறில் இல்லை இது சூப் மாதிரியும் குடிக்கலாம், சூப்பராக இருக்கும். ஓகே, ஸோ இது எப்பயும் போல் தாளிக்கிறதா. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி கொஞ்சம் வச்சுருக்கிற பூண்டு, ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுட்டு அப்புறம் இந்த நம்ம கூட்டி வச்ச இந்த ரசத்தையும் அதிலே ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு நான் கடைசியில் இறக்கும்போது ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுவேன். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.